ஒரு இடத்துக்குள் நுழைந்தவுடனே மனம் மெதுவாக அமைதியாகும். எந்த காரணமும் தெரியாமல் கண்கள் ஈரமாகும். அந்த இடம் திருவாடநாச்சியார் கோவில். ஏன் இந்த அம்மன் மற்ற அம்மன்களிலிருந்து வேறுபடுகிறாள்? ஏனென்றால் இங்கே தேவியை பயம் தரும் சக்தியாக இல்லை, ஒரு தாயாக. ஆனா அடங்காத தாயாக. திருவாடம், அந்த சொல்லே ஒரு ரகசியம். ஆடம் அப்படின்னா உலகம், படைப்பு, இயக்கம். அந்த ஆடத்துக்கே உயிர் கொடுத்த சக்தி ஆடநாச்சியார். கோவில் அமைந்த இடம் ஏன் இங்கே? இந்த இடம் ஒரு காலத்தில் சக்தி மையமாக கருதப்பட்டது. பூமிக்குள் ஆழமான அதிர்வு, புராணம் தொடங்கும் இடம். ஒரு காலத்தில் தேவர்கள் அதிகாரத்தை இழந்தார்கள். அசுர சக்திகள் உயர்ந்தன. சிவனே அமைதியாக இருந்த நேரம். அனைவரும் சிவனை அணுகினார்கள். ஆனா அமைதி, மௌனம். அப்போ தோன்றிய சக்தி அந்த மௌனத்திலிருந்து ஒரு பெண் சக்தி, ஒரு அக்கினி, ஒரு தாய், திருவாடநாச்சியார் அவதாரம். இது போருக்காக மட்டுமல்ல, சமநிலைக்காக. தேவியின் இயல்பு. இங்கே அம்மன் கோபமா இல்ல, மென்மையா இல்ல, நியாயமா இருக்கிறாள். கோவில் வரலாறு, அரசு ஆதரவு. பாண்டியர்கள், பின்னர் சோழர்கள் இந்த கோவிலை சக்தி ஆலயமாக போற்றினார்கள். ஏன் அரசர்கள் இங்கே வந்தார்கள்? ஏனென்றால் அதிகாரம் சக்தி இல்லாம நிற்காது. முதல் மகிமை, மனவேதனை தீர்வு. பல பக்தர்கள் சொல்வார்கள், உடம்பு பிரச்சனை இல்ல, ஆனா மனசு. அம்மன் என்ன செய்கிறாள்? அவள் மனசை மெதுவாக திறக்கிறாள். இரண்டாவது மகிமை, குழந்தை வரம். பல ஆண்டுகள் மருத்துவம், பிரார்த்தனை, திருவாடநாச்சியார் சன்னதி. ஒரு தீபம், ஒரு வேண்டுதல், பல வாழ்க்கைகள் மாறியிருக்கிறது. மூன்றாவது மகிமை, திருமணத் தடை. இங்கே தடை உடையும், காலம் சரியாகும். அம்மன் விதியை மாற்றுகிறாளா? இல்லை, விதிக்குள் வழிகாட்டுகிறாள். பூஜை முறையின் ரகசியம். இங்கே பூஜை அமைதியாக, ஆழமாக, சண்டையில்லாத சக்தி. இங்கே அம்மன் அழிக்க மாட்டாள், திருத்துவாள். அறிவியல் பார்வை. பாறை அமைப்பு, ஒலி அதிர்வு, சரி, ஆனா ஒரே உணர்வு எப்படி? பெண்கள் ஏன் இங்கே அதிகம் வருகிறார்கள்? ஏனென்றால் அவள் பெண் வேதனையை புரிஞ்சுக்கிறாள். தாய் பிளஸ் தேவி. திருவாடநாச்சியார் கடவுளில்லை, அம்மா. திருவிழாக்கள் சக்தி பெருக்கும். அந்த நாட்களில் கோவில் உயிரோட இருக்கும். பக்தர்கள் அனுபவம். இங்கே இருந்து வெளியே போகும்போது நான் பழையவள் இல்லை. திருவாடநாச்சியார் என்ன சொல்கிறாள்? தளராதே, உன்னை நம்பு, நான் இருக்கேன். இறுதியாக, திருவாடநாச்சியார் கோவில் பயம் தரும் இடமில்லை, அது தாய்மை உள்ளுக்குள் மீண்டும் பிறக்கும் இடம். நீ எதுக்காக வந்தாலும் அம்மன் அதுக்கான வழியை காட்டுவாள். தேவி மகிமை சத்தமில்லாமல், ஆனா ஆழமாக உயிரை தொட்டுக்கொண்டே இருக்கும்.